அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். ஒரு கூற்றினை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது, கொடுக்கின்ற இறைவன் கூரையை கிழித்து கொண்டு கொடுப்பான். நீங்கள் சிலர் கூறுவீர்கள், கூரையை பீத்துக்கொண்டு மழை தான் பொழிகின்றது, பணம் எங்கே என்று விரக்தியுடன் கூடிய வார்த்தைகளை நீங்கள் சொல்லாவிட்டாலும் அவ்வாறு நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், அல்லாஹ் கொடுக்க நாடினால் தந்து கொண்டே இருப்பான். ஒரு நிகழ்வு நபிகளாரின் காலத்திலே நடந்த ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வருகின்றார்கள். வீட்டுக்கு சில விருந்தினர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்குள் துணைவியரிடம் கேட்கின்றார்கள், ஏதாவது இருக்கின்றனவா என்று. விருந்தினர்கள் என்பது அல்லாஹ்வின் அருளை கொண்டு வரக்கூடியவர்கள். அவர்கள் வருவதை விரும்ப வேண்டும். விருந்தினர்களுடன் சேர்ந்து அல்லாஹ்வின் அருளும் வருகின்றது. அவர்கள் வரும்போது அவர்களுக்கான ரிஸ்கையும் கொண்டு வருகின்றார்கள், உங்களுக்கான ரிஸ்கையும் சேர்த்து கொண்டு வருகின்றார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துணைவியரிடம் கேட்கின்றார்கள், ஏதாவது இருக்கின்றதா என்று. அவர்கள் சொன்னார்கள், எதுவுமே இல்லையே, வீட்டில் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே என்று கூறினார்கள். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவை ஓதினார்கள். இதையும் எமது வாழ்க்கையில் ஓதி வந்தோமானால் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் ஒருவனே கேட்பதை கொடுப்பான். மேலும் வேறு எவரிடமும் கையேந்தும் நிலையை ஏற்படுத்த மாட்டான். எப்போதும் மழை போன்ற பொருளாதாரத்தை, ரிஸ்கை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு சிறிய புரிதலுக்காக சொல்கின்றேன். நிறைய மனிதர்கள் ரிஸ்க் என்பதை உணவென்றே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் ரிஸ்க் என்பது வாழ்வதற்கு தேவையான எல்லாமே ரிஸ்க் ஆகும். தமிழில் வாழ்வாதாரம் என்று சொல்வார்கள். வாழ்க்கைக்கு எவையெல்லாம் தேவையோ அவை அனைத்தும் ரிஸ்கே ஆகும். இந்த துஆவை ஓதினால் ரிஸ்கை மழை போல கொண்டு வந்து சேர்ப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அருமையான துஆ.
அவர்கள் விருந்தினர்கள் வந்திருந்த அந்த சந்தர்ப்பத்தில் இதை ஓதினார்கள். எதுவுமே இல்லை என்று துணைவி கூறியதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபல்லிக வரஹ்மதிக
லா யம்லிகுஹா தாலிக
இல்லா அன்த. இதுவே அந்த துஆவாகும். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன், மின் ஃபல்லிக வரஹ்மதிக, உன்னுடைய அருளும் வேண்டும், கிருபையும் வேண்டும், உன்னிடத்தில் கேட்கின்றேன்.
லா யம்லிகுஹா தாலிக.
இல்லா அன்த, இந்த அருளுக்கும் கிருபைக்கும் உன்னை தவிர வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. நீயே இதற்கு சொந்தக்காரனாக இருக்கின்றாய், நீயே சொந்தக்காரன், நீயே எனக்கு கொடு என்று கேட்டார்கள். கேட்ட அடுத்த நிமிடமே வீட்டினுடைய வாசல் தட்டப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சென்று பார்க்கின்றார்கள். ஒரு தட்டு முழுக்க சிறந்த இறைச்சி, அவித்த இறைச்சி என பலவிதமான இறைச்சிகள் தட்டு முழுவதும் நிரப்பி மூடி கொண்டு வரப்படுகின்றது. உங்களுக்கு அன்பளிப்பாக ஒரு இடத்திலிருந்து வந்தது என்று கொடுத்தார்கள். அதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே எடுத்து சென்று வந்த விருந்தினர்கள் எல்லோருக்கும் கொடுத்து, தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். யா ரப், நான் கேட்டேன், உடனே நீ தந்து விட்டாய். எவ்வளவு மகத்தானவன் நீ, எவ்வளவு பெரிய அருளாளன் நீ, எவ்வளவு பெரிய அன்பாளன் நீ என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள் என்பதாக ஹதீஸ்கள் குறிப்பிடுகின்றன. பொதுவாக கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என எல்லோருக்கும் ஆசை இருக்கும். கண்ணியம் என்பது ஒருவரினதும் பார்வையில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நல்லதொரு வசதி வாய்ப்பு மிக்க செல்வம் நிறைந்த வாழ்க்கை, இன்னும் சிலரின் எண்ணமெல்லாம் கிடைத்துவிட வேண்டும், அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள். நல்ல படிப்பு, சிலர் நல்ல வேலை, இன்னும் எல்லோரும் பார்க்கும் வண்ணமான ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். பல்வேறுபட்ட தோற்றங்கள் இருக்கலாம். உண்மையில் கண்ணியமான வாழ்க்கை என்பது வாழ்க்கையில் எந்த விதமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் யாரையும் எதிர்பார்க்காமல் வாழும் வாழ்க்கையே ஆகும். கண்ணியமான வாழ்க்கை என்னுடைய குடும்பத்திற்கும் எனக்கும் கிடைக்க வேண்டியவற்றை அல்லாஹ் ஒருவன் மட்டுமே தர வேண்டும் என்று வேறு எவரிடமுமே கையேந்தக்கூடிய நிலை வரக்கூடாது என்பதே ஆகும். இதுவே கண்ணியமான வாழ்க்கையாகும். இதனையே நாம் கேட்க வேண்டும். இதனையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டிருக்கின்றார்கள்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, உன்னிடத்திலே நான் கேட்கின்றேன், நல்ல விஷயங்களை செய்ய கேட்கின்றேன், தீயதிலிருந்து தவிர்ந்து வாழ்வதையே கேட்கின்றேன். இவ்வாறு நிறைய விஷயங்களை கேட்டிருக்கின்றார்கள். இது போலவே அவர்களுடைய பிரார்த்தனைகளில் ஒன்று, வஅனினா மின் ஃபல்லிக அம்மன் ஷிவாக், உன்னையன்றி வேறு யாரிடத்திலும் நான் தேவையாகாமல் வாழ வேண்டும், உன்னிடம் மட்டுமே தேவையுடையவனாக இருக்க வேண்டும். சமத், தேவையற்றவன், எந்த விதமான தேவையையும் அற்றவன் அல்லாஹ் ஒருவனே ஆவான். நாங்கள் அனைவருமே தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். எனவே எம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்க வேண்டும். நாம் அனைவருமே இது குறித்து தெளிவுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். வாழ்க்கையின் லட்சியங்களில் ஒன்று கண்ணியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே ஆகும். யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் எம்முடைய தேவை குறித்து சென்று நிற்கக்கூடாது என்பதும் ஆகும். மனிதர்களிடம் கையேந்தும் நிலை வரக்கூடாது என்பதாகும். அந்த கண்ணியமான வாழ்க்கையை வாழவும் மலை போன்ற ரிஸ்கை அடைவதற்கும் மேலே கூறிய துவாவை தொடர்ச்சியாக ஓதுங்கள். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கண்ணியமான வாழ்க்கையை வாழ அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.